பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே நாம் பொருட்பாலின் இரண்டு அதிகாரங்களை கண்டு நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய பதிவிலே பொருட்பாலின் மூன்றாவது அதிகாரமாகவும் திருக்குறளின் நாற்பத்தோராவது அதிகாரமாகவும் உள்ள கல்லாமை என்ற தலைப்பில் அமைந்துள்ள முதல் ஐந்து குறட்பாக்களை கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். கல்வி என்ற தலைப்பிலே கற்பதனால் ஆகிய சிறப்பு, அதன் பெருமை இவற்றையெல்லாம் சொன்னார். ஆக மனித வளம் என்று சொல்லும் பொழுதே அந்த மனித வளத்தில் மேன்மையான ஒரு வளம் எது என்றால் கல்வி என்று சொல்லி நாம் பார்த்தோம். அந்த கல்வியை நேர் முகத்தால், நேர் முகத்தால் என்று சொன்னால் பரிமேலழகர் சொல்லுகின்ற அந்த வாக்கியத்தை அப்படியே படிக்கிறேன். விதிமுகத்தால் கூறிய துணையான் முற்றுப்பெறாமை நோக்கி. ஆக அதை நேர்நிலையிலே இருந்து அந்த கல்வியை சொன்னதுனாலே அது முழுமை அடையவில்லை என்று சொல்லுகிறார். ஆகையினால் எதிர்மறை முகத்தாலும் கூறுகின்றார் என்று சொல்லுகிறார். ஆக எதிர்மறை என்ற சொல்லுக்கு நேர் சொல்லாக விதிமுகத்தான் என்று சொல்லுகிறார். இந்த இடத்திலே நான் ஒரு சிறு குறிப்பை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஊடகங்களும் சரி மற்றும் பலரும் என்ன சொல்லுகிறார்கள், எதிர்மறை என்று சொல்வதற்கு சொல்வதைப் போலவே நேர்மறை என்ற ஒரு சொல்லை சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லக்கூடாது. நேர் மறை இந்த ரெண்டும் வெவ்வேறு. மறை என்றால் அதாவது ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் நெகட்டிவ், நேர் என்றால் பாசிட்டிவ். ஆக நேர்மறை என்று சொன்னால் பொருத்தமில்லாத சொல்லது. ஆக நேரும் மறையும் என்று ஆகும். அப்படியானால் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு நம்ம ரெண்டையும் சேர்த்து சொல்லுவோமா? அதுபோல அந்த தொடர் அமைந்திருக்கிறது. ஆகையினால் யாரும் தயவு செய்து நேர்மறை என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தாதீர்கள். எதிர்மறை என்பது பொருத்தமானது. ஏனென்றால் அது ஒரு பொருட்பன்மொழி. எதிர் என்பதும் மறை என்பதும் ஒரே பொருளை உணர்த்தக்கூடிய ரெண்டு சொல். ஆகையினால இங்கே அந்த நேர் என்ற சொல்லை சொன்னால் ஒருவேளை உங்களுக்கு புரியுமோ என்னமோ என்று கருதித்தான் இங்கே பரிமேலழகர் விதிமுகத்தால் கூறிய துணையால் முற்றுப்பெறாமை நோக்கி எதிர்மறை முகத்தானும் கூறுகின்றார் என்று சொல்லுகிறார். ஆக இங்கே உங்களுக்கு அதற்கான எடுத்துக்காட்டை நன்னூலிலிருந்து சொல்லுகிறேன். சுட்டு எட்டு வகை விடையை சொல்லும் பொழுது இப்படி சொல்றார். சுட்டு, மறை, நேர், ஏவல், வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி எனும் எண் இறையுள், இறைன விடைன்னு அர்த்தம், இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்வ. நேர்வ என்று சொன்னால் என்று சொல்வார்கள், என்று கொள்வார்கள், கடைசி ஐந்தையும் விடைக்கு சமமாக கொள்வார்கள் என்று பொருள். நமக்கு இங்கே அதை விளக்கமெல்லாம் அதிகமாக தேவையில்லை. இங்கே என்ன சொல்லாட்சி கையாண்டிருக்கிறார்? சுட்டுக்கடுத்து மறைன்னு சொல்லியிருக்கிறார், நேர்னு சொல்லியிருக்கிறார். ஆக சரியாக இருந்தால் நேர்மறை எதிர்மறை என்று அவர் சொல்லியிருப்பார் அல்லவா? ஆகையினாலே இனிமேல் யாரும் தயவு செய்து நேர்மறை வாக்கியம் எதிர்மறை வாக்கியம் என்றெல்லாம் சொல்ல வேண்டாம் என்பதை இந்த இடத்திலே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இங்கே எதிர்மறுத்து கல்லாமையை பற்றி சொல்லும் பொழுது அவர் மூன்று பாட்டாலும், அதாவது ஒரு துறையிலே மிக வல்லவராக இல்லை என்று சொன்னால் வல்லவர்கள் கூடியிருக்கின்ற அவையிலே ஏதோ அரைகுறையாக கற்றதை வைத்துக்கொண்டு அந்த அவையிலே போய் கருத்தை சொல்ல வேண்டாம் என்பதை முதல் மூன்று குரட்பாக்களிலே சொல்லுகிறார். அதில் முதல் குரட்பா, அரங்கு இன்றி வட்டு ஆடியற்றே நிரம்பிய நூல் இன்றி கோட்டி கொளல். இங்கே அழகான உவமையை சொல்லுகிறார். என்ன உவமை? வட்டு என்பது ஒரு வகையான சூதாடு கருவி. இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்வது என்று சொன்னால் செஸ் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த செஸ் பலகையை வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப செஸ் என்ற பலகையே இல்லாமல் அந்த செஸ் காய்களை எப்படி நகர்த்த முடியும்? அப்படி அந்த அரங்கு என்று சொன்னால் அந்த கட்டமைப்பு, ஆக வட்டாடுகின்ற ஒரு இடம், அல்லது இப்போ செஸ் விளையாடக்கூடிய கட்டங்கள், அது இல்லாமல் ஒருவன் வட்டு கருவிகளை வைத்துக்கொண்டு அல்லது செஸ் கருவிகளை வைத்துக்கொண்டு விளையாடினால் அது ஏதாவது பொருத்தம் இருக்கிறதா? அது போன்றதுன்னு உவமையை சொல்றார். ஆக அரங்கு இன்றி வட்டு ஆடி அற்றே, அற்றுங்கிறது ஓம உருவு. அதுபோலத்தான் நிரம்பிய நூலின்றி, ஒரு துறையிலே அதிகமான நூல்களை படித்து அந்த நூலுடைய சாராம்சத்தையெல்லாம் உள்வாங்கி வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு வல்லுனர் அவையிலே சென்று கோட்டி கொளல், தன்னுடைய கருத்தை அந்த அரங்கிலே சொல்ல நினைப்பது என்கிறார். ஆக ஆழ்ந்த நூல்களை கற்றறிந்த அறிஞர் அவையிலே சென்று கல்லாத ஒருவன் தான் கருத்தை சொல்ல நினைப்பது என்பது சூதாடுவதற்குரிய கட்டங்கள் இல்லாமலே சூதாடுவதை போன்றது. ஆக சூதாடுவதற்குரிய அந்த கட்டம் இல்லாமல் எப்படி சூதாட முடியும்? இயலாதல்லவா? அதுபோல அறிஞர் அவையிலே நீங்கள் சென்று ஏதோ அரைகுறையாக இருப்பதை வைத்துக்கொண்டு அங்கே கருத்தை சொல்லாதீர்கள் என்று சொன்னார். இதுவும் அந்த அறிஞருடைய கல்வியின் மேம்பாட்டைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். அடுத்து இரண்டாவது பாடல் சற்று ஒரு வித்தியாசமான பாடல்தான். அதாவது சில பேர் என்ன செய்கின்றார்கள், செல்வாக்கு அல்லது பதவி இந்த அடிப்படையில் அல்லது பணம் இந்த அடிப்படையில் என்ன செய்கின்றார்கள், அவர்கள் ஒன்றும் தெரியாதவர்களாக இருந்தால் கூட, ஏ ஐயா சொல்லுகிறாரப்பா அது சரியாகத்தான் இருக்கும், ஏ அங்கே அவ்வளோ பெரிய ஆள் அவர், அவர் சொல்றதை நீ கேட்காம என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா? ஆக அப்படிப்பட்ட கல்லாதார். ஆக கல்லாதான் சொல் காமுறுதல், முலையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று என்று சொல்லுகிறார். இங்கே இதுவும் ஒரு அழகான உவமைதான். பெண்மைக்கு மிக வெளிப்படையாக தெரிகின்ற உறுப்பு எது என்று சொன்னால் மார்பகங்கள் தான். அந்த மார்பகங்களே இல்லை என்று சொன்னால் என்ன பொருள்? பெண்மைத்தன்மை இல்லாதவள் என்று பொருள். ஏனென்றால் இப்போ மாற்று பாலினம் மூன்றாம் பாலினம் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம் அல்லவா? ஒருவேளை வள்ளுவர் அதை கருதினாரா இல்லையா என்று இங்கே கருத இயலவில்லை. ஆனால் இங்கே என்ன சொல்லுகிறார்? பெண்மைத்தன்மை இல்லாதவள் என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். பெண்மைத்தன்மை இல்லாத ஒரு ஒரு அதாவது பிறப்பினாலே பெண் போன்று இருக்கின்ற ஒருத்தி காமுறுதல், இன்பமுற நினைப்பது போன்றதுங்கிறார். ஆக எது அதை போன்றது? கல்லாதான் சொல் காமுறுதல். ஒரு துறையிலே வல்லமை இல்லாத ஒருவன், அறிஞனாக இல்லாத ஒருவன் அறிஞர் நிறைந்த அவையிலே சென்று அவன் பணக்காரன் என்பதனாலே அல்லது பதவியினாலே செல்வாக்கு உள்ளவன் உள்ளவன் என்பதனாலே அவன் சொல்லுகின்ற சொல்லை காமுறுதல், விரும்புதல். எது போன்றது? இரண்டு மார்பகங்களும் இல்லாத ஒரு பெண் காமத்தை விரும்புவதை போன்றது என்று சொல்லுகிறார். ஆக கல்லாதவனுடைய சொற்களை, அதாவது ஆய்ந்து அறிந்து தெரிந்து இருக்கின்ற அந்த நுட்பமான ஆராய்ச்சி இல்லாதவனுடைய கருத்துக்களை கற்றோர் அவை ஏற்றுக்கொள்ளாது, அதை விரும்பாது. ஆகையினாலே அரைகுறையாக கற்றுக்கொண்டு உங்கள் செல்வாக்கை வைத்துக்கொண்டு ஏதாவது எழுத முற்படுவதோ அல்லது பேச முற்படுவதோ செய்யாதீர்கள், அது கல்விக்கு பெருமை இல்லை என்பதை இங்கே சொல்லியிருக்கிறார்.
மூன்றாவதும் அவர்களை பாராட்டுகிறார். யார? கல்லாதவர்களை பாராட்டுகிறார். எப்படி பாராட்டுகிறவர்னா, அதாவது அறிஞர்கள் இருக்கக்கூடிய அவைக்கு நீ போ, நீ பெரிய அதிகாரியாக கூட இரு, அல்லது கல்வி கற்காத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு மிக்கவனாக கூற கூட இரு, அல்லது பெரிய பணக்காரனாக கூட இரு, நீ ஒரு அவைக்கு அந்த அவைக்கு போகிறாய் என்று சொன்னால் அவர்கள் பேசுவதை மட்டும் கேட்டுவிட்டு நீ அமைதியாக இருந்தாலே நீயும் நல்லவன்தான் என்று சொல்லுகிறார். என்றால் என்ன பொருள்? சான்றோர்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு துறை வல்லுநர்கள் இருக்கின்ற இடத்திலே அந்த துறை பற்றி எதுவும் தெரியாத ஒருவன், கல்லாதவன் பேசக்கூடாது. அப்படி பேசாமல் இருப்பது கூட உனக்கு நல்லதுங்கிறார். அதான் கல்லாதாரும் நனி நல்லர். ஆக ஒரு துறை சார்ந்த வல்லுநன் இல்லாமல் இருந்தால் அவனும் கூட நல்லவன் தான். எப்ப? கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். துறை வல்லுநன் முன்னாலே ஒரு கருத்தை சொல்லாமல் இருந்தால் நீங்களும் நல்லவர்கள்தான். ஏனென்றால் அந்த இடத்திலே அவர்கள் மனசே குத்தும குத்தும் இல்லையா? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்பது போல நாம் இவ்வளவு பெரிய அவையிலே வந்து நாம் எதையும் சொல்லக்கூடாது என்று சொன்னால் அதுவும் கல்வியினுடைய அந்த மேன்மையை எதிர்மறை வாய்பாடாக இங்கே சொன்னதாக கொள்ள வேண்டும். அடுத்து நான்காவது குரட்பாவும் கிட்டத்தட்ட அதை போல தான். என்ன அப்படின்னா, சில நேரங்களில் இந்த பணக்காரர்களாக இருக்கிறவங்க அல்லது செல்வாக்காக இருக்கிறவங்க எல்லாரும் அந்த ப கூடியிருக்கின்ற வல்லுநர்கள் கூடியிருக்கிற சபையில் அவங்க ஒரு செய்தியை சொல்லிடுவாங்க, தப்பித்தவறி ஏதாவது சொல்லிடுவாங்க. ஆனால் அதில் சரியாக கூட சில பேர் கருதலாம், அவர் சொல்கிற சரியாக இருக்கே அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் அதை கற்றறிஞர் இருந்த அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன காரணம்னா, எந்த ஒரு கருதுகோளாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் அதை தரவுகளுடைய அடிப்படையிலே நிரூபணம் செய்ய வேண்டும். தரவுகள் அடிப்படையிலே நிரூபணம் செய்யாமல் ஒரு கருத்தை ஏதோ மனதிலே தோன்றியது என்பதற்காக சொல்லிவிட்டார் என்றால் அது கொஞ்சம் சரியாக கூட இருக்கும் என்று சொன்னால் அதை கற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஆக கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். ஆக கல்லாதானுடைய ஒட்பம், அதாவது ஒரு துறை சார்ந்த வல்லுநனாக இல்லாத ஒருவனுடைய ஒட்பம் என்று சொன்னால் ஒரு சிற்றறிவு. கழிய நன்றாயினும், ஒருவேளை அது சிறப்பாக இருந்தாலும், கழியன்னா ஒருவேளை அதாவது சிலவற்றை கழித்து விட்டு இது பரவாயில்லையே என்பது போல இருந்தாலும் கூட அறிவுடையார் கொள்ளார். அறிவுடையவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் எந்த ஒரு செய்தியையும் கருதுகோள் அடிப்படையில் வைத்து நிரூபணம் செய்ய வேண்டும். நிரூபணம் இல்லாத ஒன்றை, பொருத்தமாக பொருத்தமாக இல்லாத ஒன்றை அது பொருந்துவது போல இருந்தாலும் கூட அறிவுடைய சான்றோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக அறிவுடைய சான்றோர்கள் எதையும் தரவுகள் அடிப்படையிலே ஆய்வு செய்து அவர்கள் பெற்றிருக்கிற கல்விதான் கல்வியே தவிர ஏதோ குருட்டு வாக்கிலே ஒன்று சொன்னால் அதை நாம் கல்வி என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை கல்வி என்றே நீங்கள் கொள்ள வேண்டாம் என்று இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். ஆகையினால்தான் அதற்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு சொல்லி இருக்கிறார் பரிமேலழகர். அதாவது அறிவுடைமை, கல்லாதாருடைய அறிவுடைமை நன்று ஆகாது. ஒருவேளை அப்படி நன்றாக இருந்தாலும் அது ஏறல் எழுத்து போல்வதோர் விழுக்காடு என்று சொல்லுகிறார். இப்போ உதாரணமா ஒரு மணல் பரப்பு, இந்த மணல் பரப்புல அப்படியே ஒரு நண்டு அல்லது எறும்பு அப்படி சுற்றி சுற்றி வருகிறது. சுற்றி சுற்றி கால் பதித்த இடத்துல ஒரு அ என்ற எழுத்து வடிவம் வந்துவிட்டால் ஆக உடனே ஆஹா இதை அருமையாக கற்றுவிட்டது, அ என்ற எழுத்தை போட்டு விட்டது என்று என்றைக்காவது நாம் சொல்லுவோமா? அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லவா? ஏன்னா நண்டோ அல்லது இந்த கரையானோ அல்லது இந்த எறும்போ அப்படி மணற்பரப்பில் சுற்றி வந்து அது எதிர்பாராத விதமாக விழுந்ததை தவிர அதை போய் ஒரு அறிவுடைமை உள்ள என்று யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையினாலே ஏறல் இழுத்து போல்வதோர் விடுக்க விழுக்காடு என்று இங்கே சொல்லுகிறார். ஆக கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். ஆக அறிவுடையார் கொள்ளார், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்து ஐந்தாவது குரட்பா, அந்த மேலே சொன்ன குரட்பாவுக்கு ஒரு விளக்கம் போலவே கீழே சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், இப்ப சில நேரங்களில் அவங்க சொல்றது சரியா இருப்பது போல தோன்றும் என்று அங்கே சொன்னார் அல்லவா, அதுக்காகவே இதை சொல்றான். என்ன சொல்றாரு? இப்ப ஒரு துறை வல்லுனன் இல்லாத ஒருவனாக இருக்கலாம். அவன் ஏதோ ஒன்றை அவனுக்கு அங்கங்கே கேள்விப்பட்டதை வச்சு அறகுறையா தெரிஞ்சிருக்கான். அவன் போய் ஒரு துறை வல்லுனன் நடுவில் நின்று அவன் பேச தொடங்கினாலே அவனுடைய அறியாமை அவர்கள் முன்னாலே வெளிப்பட்டு விடும் என்பதைத்தான் கல்லாத கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாட சோர்வுபடும். ஆக கல்லா ஒருவன் தகைமை என்று சொன்னால், தகைமைன்னா மதிப்புன்னு அர்த்தம். கல்லாத ஒருவன் மதிப்பு எங்கே வெளிப்பட்டு விடும் என்று சொன்னால் தலைப்பெய்து சொல்லாட சோறுபடும். அறிஞர்கள் மத்தியிலே சென்று, கற்றவர்கள் மத்தியிலே சென்று, துறை வல்லுநர்கள் மத்தியிலே சென்று அவன் தன் கருத்தை சொல்லும் பொழுதே அந்த இடத்திலே என்ன ஆகிவிடும் என்றால் நன்றாக இருக்காது. அதை நூலறிவுடையவர்கள் மதிக்க மாட்டார்கள். கொள்ளார் என்றால் மதிக்க மாட்டார்கள் என்று பொருள். ஆகையினால தலைப்பெய்து சொல்லாட சோறுபடும். அப்ப சோறுபடும் என்று சொன்னால் அது தவறாக ஆகிவிடும் என்று சொல்லுகிறார். ஆக கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாட சோர்வுபடும். ஆக கல்லாதவனுக்கு என்னதான் அந்த இயற்கை அறிவு இருந்தாலும் அந்த இயற்கை அறிவை வைத்துக்கொண்டு தரவுகள் இல்லாமல் ஒரு சொல்லை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் கற்றவர்கள் அவையிலே அது வெளிப்படும் பொழுது அதனால் என்ன ஆகும் என்றால் அவனுக்கு இழுக்குதான் ஏற்படும், அவனுக்கு அவமதிப்பு தான் ஏற்படும். ஆகையினாலே கல்வி என்பது எவ்வளவு பெருமை என்பதை இங்கே கல்வியிலே நேர் முகத்தான் வலியுறுத்திய வள்ளுவர் இங்கே எதிர்மறை முகத்தான் வலியுறுத்தி இருக்கிறார் என்று கருதி இந்த ஐந்து குறட்பாக்களையும் மீண்டும் சொல்கிறேன். முதல் குறட்பா, அரங்கு இன்றி வட்டு ஆடியற்றே, நிரம்பிய நூல் இன்றி கோட்டி கொளல். ஆக கோட்டி என்று சொன்னால் அரங்கு, வகுத்திருக்கின்ற இடம் என்று பொருள். அடுத்து இரண்டாவது பாடல், கல்லாதான் சொல் காமுறுதல், முலையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்று அற்று. காமுற்று அற்று, முலையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்று அற்று. ஆக மார்பகங்கள், பெண்மைக்கே உரிய மார்பகங்கள், அதற் பெண்மைத்தன்மையே இல்லாத இருக்கின்ற ஒரு ஒருத்தி அந்த பெண் தன்மையை விரும்பியது போல என்று இங்கே சொல்லுகிறார். அடுத்து கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்கப் பெறின். அடுத்து கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். அடுத்து ஐந்தாவது குறட்பா, கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோறுபடும். ஆக விதிமுகத்தானும் எதிர்மறை முகத்தானும் இந்த மனித வளம் என்று சொல்லக்கூடிய கல்வியை வள்ளுவர் எவ்வளவு சிறப்பாக சொல்லுகிறார் என்று பாருங்கள். அடுத்து தொடர்ச்சியாக உள்ள ஐந்து குறட்பாக்களும் அதே செய்தியை வலியுறுத்துகின்றன. அதை நாம் அடுத்து காண்போம் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.